அதாவது இந்த சஷ்டி விரதம்ங்கிறது எதனால, இதனால என்ன பலன் என்ன பயன் அப்படிங்கிறத கேட்டா ரொம்ப அதி அற்புதமா இருந்தது. இது என்ன காரணம்னா, இந்த சூரனை வதச்சத்தினால தான் இந்த அளவுக்கு இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறத கொண்டாடுறோம். இந்த அரக்கனானவன் சூரன் என்ன வரத்தை எதிர்பார்த்து கேட்டான்னா, அழிவை நோக்கி இந்த வரத்தை கேட்டு அதர்மத்தை பண்ண ஆரம்பிச்சான். அதர்மம்னா அக்கிரமத்தை பண்ண ஆரம்பிச்சான். அதனால அந்த வரத்தையும் பிரம்மா கொடுக்கிறார். அந்த கொடுத்த வரத்தை எடுக்கக்கூடிய அம்சத்தையும் முருகப்பெருமான் வழியா அதையும் கையாள்றார். முருகு என்றாலே உள்ளம் நமக்கு அழகா உருகிறது. ஏன்னா உலகத்திலேயே அழகான குழந்தைங்கிறது ரெண்டு பேர் தான் குறிப்பிடுறோம். ஒருத்தர் கிருஷ்ண பகவான், அவரும் அற்புதமா இந்த மாசத்திலேயே பிறக்கிறார். எப்ப இந்த சஷ்டி விரதம் ஆரம்பிச்சதோ பாருங்கோ, அற்புதமா இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு அவரும் பிறக்கிறார் கிருஷ்ண பகவான். அதே மாதிரி இந்த முருகப்பெருமானானவர் சூரனை வதச்சத்தினால இப்பேற்பட்ட சஷ்டி விரதம் அப்படிங்கிறத நம்ம விசேஷமா கொண்டாடுறப்படுறோம். இது இந்த மாசம், அதாவது கன்னிகா மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாசத்துல 11ஆம் நாள், அதாவது 27ஆம் தேதி ஆங்கிலம் செப்டம்பர் மாதம் பஞ்சமி திதி என்னைக்கு பிராரம்பமாறது இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது. இந்த ஒரு நூத்தனமா என்ன நம்ம சொல்ல போறோம்னா, எது உண்மையோ அந்த சத்திய தர்மத்துக்கு பதிலா அதை தான் சொல்ல போறோம். உள்ளம் எந்த அளவுக்கு உருகி உள் கடந்து உள்ளே சென்றால்தான் நம் மனப்பூர்வமான கடவுளை காண முடிகிறது. ஹிருதயத்துல தான் எல்லா விதமான கடவுளும் நமக்கு ஆட்கொண்டு மனப்பூர்வமா வணங்கக்கூடிய தன்மையை உருவாக்கப்படுறா, நம்மளை உருவாக்குறா. அதே மாதிரி இந்த விரதம் இருக்கக்கூடியவா பட்னி தான் இருக்கணும் அப்படிங்கிறத சாஸ்திரத்துல சொல்லவே இல்லை. அதாவது ஆண்டவன்ட்டு நம்ம சரீரத்தை ஒப்படைச்சா ஆண்டவன் நமக்கு என்ன அருள் பாலிக்கிறார் என்றா, நம்ம உள்ளத்துல வந்து உட்கார்ந்து சகல விதமான கஷ்டத்தையும் போக்குறார். எந்த விதத்துல போக்குறார்னா, நீங்க விரதம் இருக்கும்போது உங்களுடைய மனசு சாத்வீகப்படுறது, அந்த உள்மனசு சாந்தமாறது. இந்த சாந்தமும் சாத்வீகமும் சேர்ந்து ஒரு அதர்மத்தை நிவர்த்தி பண்றது, அதாவது ஒரு கெடுதல் வரக்கூடியதை பரிபூர்ணமா நிவர்த்தி பண்றது. இந்த சஷ்டி விரதம்ங்கிறது இப்பதான் 27ஆம் தேதி விரதத்தோடு ஆரம்பிக்கிறா.
அது காலம்பரை பால் சாப்பிடலாம். தாகசாந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பாயசமோ இல்லை வேற ஏதாவது லிக்விடா வச்சு, அதாவது நீர் ஆகாரம் என்பது போல உடனே ஜீரணிக்கக்கூடிய தன்மை நம்ம ஹிருதயத்துல உருவாகணும்னா ஒரு பாயசத்தை வச்சு அதை கடவுளுக்கு முருகப்பெருமானுக்கு படைச்சுட்டு அந்த பாயசத்தை சாப்பிட்டு இந்த விரதம் இருக்கலாம். ரொம்ப கடுமையா விரதம் இருக்கணும் அப்படின்னாலே நம்ம வரக்கூடிய துலா மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாசம், அதாவது 22ஆம் நாள் அமாவாசைங்கிறது உருவாருது. எப்போன்னா திங்கட்கிழமை 20ஆம் தேதி இங்கிலீஷ், தமிழ் 3ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 20. அந்த ஐப்பசி 3ஆம் தேதிங்கும் போது ரொம்ப அதி அற்புதமா அமாவாசை புண்ணிய காலம்ங்கிறது ஆரம்பமாறுது. இந்த அமாவாசை புண்ணிய காலம் எப்பயுமே நமக்கு தீபாவளி பண்டிகையா வந்து அமையும். இந்த வருஷம் மட்டும் இந்த அமாவாசை புண்ணிய காலம்ங்கிறது 21ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வருது. 22/10 கந்த சஷ்டிங்கிறது ஆரம்பமாறுது. அந்த கடுமையான விரதம்னா இந்த 22ஆம் தேதி 10 பார்த்தேன்னாக்க ரொம்ப அதி அற்புதமா கந்த சஷ்டி உற்சவம் ஆரம்பம். அதே மாதிரி 27ஆம் தேதி அன்னைக்கு அசுர சம்ஹாரம் நடக்கிறது. இந்த 22/10 கந்த சஷ்டி ஆரம்பம், 27/10 சூரசம்ஹாரம். அது வரலையும் துலா மாசம்ங்கிறது அற்புதமான மாசம். ரொம்ப அருமையா விரதம் இருக்கலாம். மகா கைமேல புண்ணியத்தை கையாளுறோம். ஒரு அசுரனுக்கே பரிபூரணமா அந்த அசுர குணத்தை அழிச்சி, அசுரனை அழிச்சிங்கிறது ரெண்டாவது கதையா வருது. முதல் பாகம் அந்த அசுர குணத்தை அழிக்கிறார். அந்த அசுர குணத்தை அழிச்சு பரிபூர்ணமா முருகப்பெருமான் அந்த அசுரனுக்கே காலடியில வச்சு பாதாச்சாரத்தோட ஆசீர்வாதம் பண்ணி இந்த அசுர குணத்தை பரிபூர்ண நிவர்த்தி பண்றார். அதே மாதிரி நமக்கு கெடுதல் செய்யக்கூடியவா, கெட்ட எண்ணத்தோடு நமக்கு கிட்ட அணுகிறவா, அது மட்டும் கிடையாது, கெடுதல் வீட்டுல ஏதாவது கிரகத்துல இருக்குமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசுல சந்தேகம்னு ஏற்பட்டதுனாலே இந்த பரிபூர்ணமா இந்த சஷ்டி விரதம் பரிபூர்ணமா நிவர்த்தி பண்றது. அது மட்டும் இல்ல, சந்தான பிராப்தி இல்லாதவா இந்த சஷ்டி விரதம், அதாவது அமாவாசை புண்ணிய காலத்திலேருந்து 7வது நாள் வருது இந்த டயத்தில் கந்த சஷ்டிங்கிறது. அதே மாதிரி அமாவாசைக்கு வராவது நாள்லேருந்து ஆறாவது நாள் வச்சுங்கோ, அதாவது சஷ்டி விபக்தி, அதாவது அமாவாசை, பிரதம, துத்திய, திருத்தீய, பஞ்சமி, சஷ்டி, இந்த ஆறாவது நாள் அசுர சம்ஹாரம் பண்ணி சாந்தமாயிடுறார். அப்போ அந்த எந்த அளவுக்கு நீங்க விரதம் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கெடுதல் சுத்தமா அண்டவே அண்டாது. சந்தான பிராப்தி இல்லாதவா, குடும்பத்துல சந்தோஷம் இல்லாதவா, குடும்பத்துல நிம்மதி இல்லாதவா, இது எல்லாமே இந்த 6 நாள் விரதம் கடுமையா இருந்தாலே, கடுமையானா சுத்தமா நாபி என்னைக்குமே பரிசுத்தமா இருக்கப்படாது. ஏன்னா ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதங்கிற மாதிரி எப்போ பஞ்சநதீஸ்வரா அப்படின்னு பஞ்ச சிவலிங்கமும் ஒவ்வொரு திக்பாகத்திலும் நம்மளுடைய ஹிருதயத்துல ஐக்கியமாயிருக்கு. அதான் பஞ்சபூதம் அப்படிங்கிறது. சாதாரணமா பார்த்தேன்னா அக்னி, வாயு, தேஜு, இது மாதிரி சரித்திரத்துல ஒரு டம்ளர் ஜலத்தை வாயில விட்டுண்டேன்னா அது உபரி பாகத்தோட கீழே வரும்போது அது சூடா உஷ்ணோதகமா சூடா வருது. அப்ப என்ன காரணம்னா அந்த சரீரத்துல அவ்வளவு உஷ்ணங்கள் இருக்கு. எதனால வந்து காலம்பரை ஏந்திருந்த உடனேயே பல்லு தேய்ச்சி ஸ்நானம் பண்ண சொன்னான்னா, நீங்க ராத்திரி சயனம் பண்ணும்போது உடம்பு பூரா உஷ்ணம் தகிக்கிறது, சூடு. இந்த காலங்கார்த்தால ஸ்நானம் பண்ணும்போது அந்த உஷ்ணம் உடனே குறைகிறது. வள்ளுவர் அழகா ஒரு வாக்கியம் சொன்னார், நீரில்லா நெற்றிப்பாழ். திருநீரை பரிபூர்ணமா பூசிக்கும் போது சகல விதமான பாப்பங்களும் சாபங்களும் தோஷங்களும் பரிபூர்ணமா நிவர்த்தியாருது. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்னு ஒரு வாக்கியத்தை கூட எழுதியிருப்பா கவிஞர்கள். அதே மாதிரி இந்த முருகப்பெருமானை நோக்கி தபஸ் பண்ணும்போது அந்த சந்தான பிராப்தி இல்லாதவாளுக்கு குழந்தைகள் தரிக்கிறதுக்கு உடனே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துறார். என்ன காரணம்னா, தந்தையே மண்டியிட்டு பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணினவர் தான் ஸ்ரீ முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் சகல லோகத்தையே ஒரு நொடியில சுத்தி வந்தவர். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை நோக்கி இந்த சஷ்டி விரதம் இருந்தாலே சகலவிதமான கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல அனுகூலமான சௌபாகியத்தைங்கிறத குறிப்பிடுறார். மந்திரம் மண்டலம்ங்கிறது ஒரு மண்டலங்கிறது யாருனாலையும் இருக்கிறது கொஞ்சம் சிரமம். சபரிமலைக்கு கூட இப்போ மாலை போட்டுக்கிறா, ஒரு மண்டலம்னு விரதம் இருக்கா, ஆனால் 3 வேளையும் நிறையா சாப்பிட்றா. அதை விட பவர்ஃபுல்லானது தமிழ் கடவுள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடவுள் ஆறுபடை வீடும் சிறந்து விளங்கக்கூடிய கடவுள், நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுள், அற்புதமான அருள்பாலிக்கக்கூடிய கடவுள். அவருக்கு விரதம் இருக்கணும்னா கண்டிப்பாக 48 நாள் இருக்கலாம். 48 நாள் இருக்க முடியாதவா இந்த 6 நாள் இருக்கலாம். ரொம்ப உச்சிதமானது.
இப்போ இந்த சஷ்டி அப்போ வந்து கண்டிப்பாக வந்து முருகப்பெருமாள் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கொடுக்குறாரு அப்படின்னு நிறைய பேர் நம்பப்படுறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் குழந்தை வரமும் வாங்கியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குது? அது அப்படி வரம் வாங்கணும்னா என்ன மாதிரி விரதம் முறை இருக்கணும் ஐயா?
அதாவது விரதம்னு அப்படி இருக்கும்போதே ஒரு விரதத்தினுடைய மகத்துவமும் விரதத்தினுடைய மகிமையும், நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்து ஒருவேளை ஆகாரத்தை குறைச்சிக்கோ, ஒருவேளை ஆகாரத்தை குறைச்சிண்டு ஒருவேளை சாப்பிட்டு கொஞ்சம் நாபி சுத்தமாக வச்சுண்டாலே உங்கள் சரீரத்துக்கு நல்லது, கெட்ட கொழுப்புகள் அண்டாது. ரெண்டாவது அசிடிட்டிங்கிறது சரீரத்தில் உருவாகாது. ஒரு வேளை ஆகாரத்தை குறைச்சிக்கோன்னு நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்து சொன்னால் அது கேட்க முடியாது ஜனங்கள். இந்த விரதம் அப்படின்னு இந்த சரீரத்தை கடவுள்கிட்ட முருகப்பெருமான்ட்ட ஆண்டவன்ட்ட ஒப்படைக்கும் போது தானாவே அவ அந்த விரதங்கிறதுல ஒரு வேளை ஆகாரத்தை ஃபுல்லாக குறைக்கும் போது அந்த உடல் உறுப்புகள் என்ன ஆகுதுன்னா அற்புதமாக வேலை செய்கிறது. ஏன்னா பரிசுத்தமாக நாவி இருக்கும்போது, அந்த பரிசுத்தமாக ஆத்மா செயல்படும் போது, கடவுளுக்காக இந்த சரீரத்தை விட்டு கொடுக்கும் போது அப்போ இந்த உடல் குடல் எல்லாம் பக்குவம் அடைகிறது. அப்போ பக்குவம் அடையும் போது கடவுளையே பிரார்த்தனை பண்ணும்போது இந்த கெட்டனுடைய இது பூரா நீரெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் இவருடைய தர்ம காக்கக்கூடிய தர்ம பத்னின்னு சொல்லக்கூடிய மனைவியும் அந்த மாங்கல்ய அதிபதியான புருஷனும் அவ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது உடல் பக்குவப்படுறதுனால முருகப்பெருமான மையமாக வச்சு இவ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அர்த்தநாரீஸ்வர சுரூபமா அவ ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கும்போது இந்த குழந்தை தரிக்கக்கூடிய பாக்கியம் எப்படி உண்டாருதுன்னா இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால உடல் பக்குவப்படுறதுனால இவ சந்தோஷத்தினுடைய பிரதிபலிப்பா இந்த குழந்தைங்கிறது ஏற்படுறது. ஸ்கூலுக்கு போகிறவா இருப்பா, உத்தியோகத்துக்கு போகிறவா இருப்பா, காலேஜுக்கு போகிறவா இருப்பா, இதர உத்தியோகம் பார்க்கறதுக்காக போகிறவா இருப்பா. எல்லாரும் விரதங்கிற பேரில் நாபியில் ஒன்றுமே இல்லாமல் இருந்துட்டு ஒரு மயக்கங்கள் வந்து சரீர சிரமத்தை முருகப்பெருமானுக்கு கொடுக்கப்படாது. என்ன காரணம்னா இன்னைக்கு விரதம்னு எப்போ இருக்கேலோ அப்போ உங்களோட சரீரத்தில் வந்து மனப்பூர்வமாக இந்த முருகப்பெருமான் உட்கார்ந்துடுறார். அப்போ நீங்கள் இல்லை, உங்கள் இல்லாமல் உங்கள் சரீரத்தில் முருகப்பெருமான் இருக்கிறதுனால நீங்கள் பட்னி அப்படிங்கிற பேரில் நாபியை கம்ப்ளீட்டாக பரிசுத்தமாக வச்சுண்டு சரீர சிரமத்தையும் ரெண்டாவது உபாதியும் ஏற்படுத்திக்க கூடவே கூடாது. அதனால் ஏதாவது பாயசமோ பழங்களோ சாப்பிட்டு ஒரு விரதம் இருந்தால் முருகப்பெருமானும் இந்த ஆகாரத்தை எடுத்துப்பார், உங்களுடைய ஆத்மாவும் அந்த ஆகாரத்தை எடுத்துக்கும். அப்போ அந்த ஆத்மா பரிசுத்தமாகி முருகப்பெருமான் சகல செல்வங்களையும் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்ப்பார். சகல தோஷங்கள், பாபங்கள், ஜன்மாந்திர சாபங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும். என்ன காரணம்னா சொந்த அத்தை தான் அந்த லக்ஷ்மியானவள். அப்பேற்பட்ட லக்ஷ்மியை கூப்பிட்டு நம்ம கிரகத்தில் கொண்டு வந்து சௌபாகியத்தையும் சௌக்கியத்தையும் உண்டு பண்ணுறாராம் முருகப்பெருமான். எந்த அளவுக்கு ஆலய வழிபாடு மன தூய்மைக்கு வழிவகுக்குங்கிற மாதிரி இந்த விரதம் இருக்க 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 அந்த ஹிருதயம் பரிசுத்தமாகுது. ஹிருதயம் பரிசுத்தமாகும் போது சரீரமும் பரிசுத்தமாகுது. சரீரம் பரிசுத்தமாகும் போது இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் மனசும் பிரதிபலிக்கிறது. எல்லாரும் முருகா அப்படின்னு மனம் உருகி கூப்பிடும்போது இந்த முருகப்பெருமான் வந்து இல்லம் பூரா பிரகாசிக்கும் போது அந்த இல்லமானது கிரகம் எந்த அளவுக்கு பிரகாசிக்கிறதோ அதேமாரி கர்ப்ப கிரகம்னு என்று சொல்லக்கூடிய கடவுளானவர் உலகத்தில் உள்ள எல்லா முருகப்பெருமானும் நம்ம இல்லம் தேடி வராருன்னா நீங்கள் சொல்லக்கூடிய மனம் உருக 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 முருகா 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 என்று கூப்பிடும்போது எப்படி நம்மளுடைய வார்த்தைகள் பிரதிபலிக்கிறதோ அதேமாரி முருகப்பெருமான் இல்லத்தில் வந்து இல்லம் பூரா பிரகாசிக்கிறதுக்கு இந்த விரதமானது வழிவகுக்கிறது. அந்த 6 நாள் விரதமானது பரிபூர்ண அனுகிரகத்தை கொண்டு சந்தான பிராப்தி இந்த கலியுகத்தில் இந்த எளவுக்கு நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ பரிபூர்ணமாக அனுகிரகம் கிடைக்கும். இதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதனால் இந்த விரதத்தை வருஷத்துக்கு ஒரு முறை வந்தாலும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக உருவாருது. காரணம் என்னன்னா அமாவாசையிலேருந்து இந்த 7 நாள் வருது விரதமானது. அமாவாசையிலேருந்து 6வது நாள் கந்த சஷ்டி அசுர சம்ஹாரம் பண்ணினாலும் நீங்கள் 6 நாள் விரதம் இருக்கிறது 360 நாள் விரதத்துக்கு சமமாக அமையிறது. அதனால் அந்த கந்த சஷ்டி விரதம்ங்கிறது ரொம்ப அதி அற்புதமானது. அதனால் அந்த விரதத்தை கடைபிடிச்சி சகல செல்வங்களும் சௌபாகியமும் அடையணும் என்று இந்த யூடியூப் மூலமாக பிரார்த்திக்கிறோம்.